அது உங்களுக்கு தெரியும். ப்ளூ ஃபிலிமில் நடித்த நடிகை, ப்ளூ ஃபிலிமில் நடித்த நடிகை, எல்லாத்தையும் திறந்து காட்டக்கூடிய நடிகை.
அதில் வந்து நான் வெளிநாட்டில் இருந்தேன், bailwan Ranganathan அன்றைக்கி பேசுகிற நாள் அன்றைக்கி இங்கே இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக நான் கத்தி எடுத்து அவரை குத்திருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. bailwan Ranganathan வந்து கேரளாவுக்கு பெண்களை வந்து சப்ளை பண்ணி மாமா வேலை பண்ணார் அப்படி இப்படின்லாம் பேசியிருந்தாங்க.
அதே இஸ்லாத்தில் வந்து பெண்கள் எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி அது இருக்குதா?
bailwan Ranganathan சினிமாவில் நடிக்கக்கூடிய பெண்களை வந்து அந்தரங்க விஷயங்களை வந்து ஓப்பனாக வெளியே பேசுகிறாரு. அதுக்கு பின்னாடி ஒரு உள்நோக்கம் காரணம் இருக்குது. அது என்னன்னா, அந்த ஹீரோயினிங் கூட நிறைய பேர் வந்து ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கலாம். அந்த லேடிங்களை வந்து அவங்கள பழி வாங்குறதுக்காக பயில்வான் ரங்கநாதன்கிட்ட எவிடன்ஸை கொடுத்து பணம் கொடுத்து பேச வைக்கிறாங்க.
இருங்க, ஏன் அவசரப்படுறீங்க?
ம் சொல்லுங்க சரி, சொல்லுங்க சரி சொல்லுங்க.
பேட்டி எடுக்கிறவங்க அனுபவிங்க.
Hi friends, welcome to Redexmedia. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனலில் ரொம்ப பரபரப்பாக பேசிட்டு இருக்கக்கூடிய இஷ்யூ ஒன்று, அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சுச்சி அண்ட் bailwan Ranganathan. நம்மளோட யூடியூப்பில் உலகநாயகன் கமலஹாசன் மாதிரி யூடியூப்பில் வந்து சூப்பர் ஸ்டார்னே சொல்லலாம் திரு bailwan Ranganathan நம்ம சேனலுக்காக பேச வந்திருக்கிறாரு. வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
ரெடெக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம்.
சார். இன்னைக்கு உங்களோட டாபிக் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாப்பிக்காக இருக்கிறதுனால இன்றைக்கி நாங்கள் திருப்பூரில் வந்து உங்களை இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கிறோம். லேட்டஸ்ட்டாக நாங்கள் வந்து ஷக்கீலாவோட இன்டர்வியூ பார்த்தோம். ஸோ அந்த ஷக்கீலா வந்து உங்களை ரொம்ப தரக்குறைவாக பேசியிருக்கிறாங்க. அந்த சேனல் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ லேட்டஸ்ட்டாக. அதில் வந்து நான் வெளிநாட்டில் இருந்தேன், bailwan Ranganathan அன்றைக்கி பேசுகிற நாள் அன்றைக்கி இங்கே இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக நான் கத்தி எடுத்து அவரை குத்திருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களோட கருத்து என்ன சார் அதுக்கு?
ஒரு தரக்குறைவான பொம்பளைகிட்ட இருந்து தரக்குறைவான பேச்சை தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். அது உங்களுக்கு தெரியும். ப்ளூ ஃபிலிமில் நடித்த நடிகை, ப்ளூ ஃபிலிமில் நடித்த நடிகை, எல்லாத்தையும் திறந்து காட்டக்கூடிய நடிகை என்ன விஷயத்தில் நிஜம் பேசும் சொல்லுங்கள்?
ஓகே
அந்த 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 வார்த்தைகள் வந்து பொய்யானதா? நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். என்னுடைய மகளுக்கு திருமணம் நிச்சயம் பண்ணியாச்சு. செப்டம்பர் பதினாறாம் தேதி கல்யாணம், புகாரி ராஜாஹாலில்.
ஓகே இப்போ ஒரு ரெண்டு மூணு யூடியூப் சேனல்லையும் சொல்லியிருக்கிறாங்க. ஈவன் அதே யூடியூப் சேனல்லையும் ஷக்கீலா ஒரு ஒரு வார்த்தை சொன்னாங்க, bailwan Ranganathan வந்து கேரளாவுக்கு பெண்களை வந்து சப்ளை பண்ணி மாமா வேலை பண்ணார் அப்படி இப்படின்லாம் பேசியிருந்தாங்க. பட் அதுக்கு ஒரு கருத்து வச்சுருந்தாங்க, கண்டிப்பாக bailwan Ranganathan அந்த மாதிரி ஒரு தவறு செய்யலை, ஆனால் அவர் பேசக்கூடிய வார்த்தைக்கு நான் கண்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
நாக்குக்கு நரம்பு மட்டும்தான் இருக்குது, எலும்பு கிடையாது.
ஓகே
அதனால் மாறி மாறி பேசுகிறா.
ஓகே
ஏன்னா ப்ளூ ஃபிலிமில் நடித்தவளுக்கு ப்ளூ ஃபிலிமில் யார் அனுப்புகிறான்னு தெரியாதா?
இந்த கேள்வி பதில் சொல்லுங்கள்.
ஓகே
அதனால தான் மாற்றி பேசுகிறா. எதுக்கு இந்த மாதிரி மாற்றி பேசுகிறா? என் கூட நடித்தவ தான் ஷகிலா. அதுக்கு பின்னால் தான் இந்த மாதிரி மோசமாயிடுச்சு. அவங்க ஃபேமிலியே எனக்கு தெரியும். இப்போ வந்து திருங்க திருநங்கைகளோட தான் உறவு, பழக்கம், நட்பு எல்லாம். நான் அதுக்காக அதை தப்பாக சொல்லலாமா?
சார், கூட உறவு வச்சுக்கிறது அதை நீங்கள் தப்புன்னு சொல்ல வரீங்களா ஷக்கீலா அவர்களை?
ஆமாம், அது சட்ட, அது க தமிழ் பண்பாட்டுக்கு விரோதமானது.
எப்படி சார்? ஓகே, பட் யாரை வேணாலும் நேசிக்கலாம்னு நம்ம மனசாட்சி சொல்லுவீங்களா?
நேசம் என்பது வேறு, உறவு என்பது வேறு.
ஓகே ஓகே. ஸோ இதே ஷக்கீலா வந்து நான் பேங்காக்கில் இருக்கும் போது நான் ஒரு புழுவை பார்த்தேன், அந்த புழுவுக்கு ஈக்குவலான நபர் தான் bailwan Ranganathan, அவனெல்லாம் நான் மனுஷனை கூட மதிக்க மாட்டேன். அப்புறம் இன்னொரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, அவனை நான் தே பையன் அப்படின்னு வார்த்தை யூஸ் பண்ணாக்கா எங்கள் அம்மாவும் அந்த கேட்டகரியில் தானே சேருவாங்க அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை வச்சுருந்தாங்க. அது எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க? அது எப்படி பார்க்குறீங்க?
அவங்க அம்மா அந்த கட்டுக்கிறியாமா?
அப்படி நான் சொன்னாக்கா அந்த கேட்டகரி, நான் சொல்ல மாட்டேன், சொல்லலை.
அப்போ சொல்லலையா?
ஆனால் தேன்ற வார்த்தையை வந்து இன்டைரக்டாக யூஸ் பண்ணாங்க.
அதாங்க லூஸ். அதாவது அதாவது மெண்டலாக இருக்கவங்க மெண்டலாக தான் பேசுவாங்க. நான் தெளிவாக பேசுகிறேன்னா இல்லையா?
நீங்கள் தெளிவாக தான் பேசுகிறீங்க, ரொம்ப தெளிவாக பேசுகிறீங்க.
அதான் நேயர்களே, நான் எப்போவுமே வந்து உண்மையாக பேசுகிறவன்.
நேர்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, ரொம்ப தெளிவாக தான் பேசிகிட்டு இருக்கிறேன் சார்.
அதாவது ஒரு வார்த்தை கூட மேலே இருக்காது கீழே இருக்காது. நான் ஆபாசமாக பேசுனா ஒரு வேளை ஷகிலாவுக்கு தெரியாமல் இருக்கலாம், யூடியூப்பில் என்னை பிளாக் பண்ணிடுவாங்க.
Community guidelines.
ஆ அப்படி இருக்கும்போது நான் வந்து எப்படி, நான் வந்து சட்டம் எனக்கு தெரியும், சட்டத்துக்கு உட்பட்டு தான் நான் பேசுவேன். ஆனால் அதே சமயத்தில் நான் ஒரு இழிப்பிறவியாக இருந்தேனானால் ஷகிலா எனக்கு பேமெண்ட் கொடுத்து அவங்க சேனலுக்கு என்னை பேட்டி கூப்பிட்டுருப்பாங்களா? சரி வேண்டாம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் தலைக்குள்ளே புழு இருக்குது. ஒருவேளை அது புழு இல்லாமல் பிறந்துட்டோ என்னமோ தெரியல, சிந்தனை இல்லாத பொம்பளையான்னு எனக்கு தெரியல.
ஓகே, அவங்க கொடுக்குற விளக்கம் புளு புளு ஃபிலிம்னா மீனிங் வேறு, கூல் ஃபிலிம்னா அதோட அர்த்தங்கள் வேறு.
எல்லாம் ஒன்று தாங்க.
ம்
நீங்கள் கூகுளில் போய் பாருங்கள் சார்.
சரிங்க.
ஆமாம், அதாவது ஒரு ஸ்டண்ட்டு மாஸ்டரே சொல்லியிருக்காரு, ஆமாம் எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தாங்க, நான் ப்ளூ ஃபிலிம் ஆக்ட் பண்ணேன்னு.
ம்
அதாவது அதுவே சொ சொல்லியிருக்கு. மோகன்லால் மம்முட்டிலாம் எனக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க, நான் அதுக்கப்புறம் நான் அங்கே போக முடியல அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இல்லை அதெல்லாம் தடை விதிக்கலைன்னு போய் சொல்லுது.
ப்ளூ ஃபிலிம் நடிக்கிறது குற்றம், தப்பு, அது ஒரு தவறான ஒரு
நான் ப்ளூ ஃபிலிம் த நடிப்பது தப்பு குற்றம்னு சொல்லலை, ப்ளூ ஃபிலிமில் நடித்ததுன்னு தான் சொன்னேன்.
ஓகே ஓகே. அவங்க நடித்தது தவறா இல்லை ரைட்டா இல்லைன்னு வாதம் இல்லை.
இல்லை, தமிழ் பண்பாட்டுக்கு எதிரானது.
ஓகே
அதாவது ஒரு ப்ளூ ஃபிலிமில் நடிக்கிற பொம்பளை மற்றவங்களை தப்பாக பேசக்கூடாது.
ஓகே. இதே தமிழ்நாட்டில் ப்ளூ ஃபிலிம் எல்லா தேட்டர்லையும் ஓடி இருக்கு, அப்போ ஏன் தடை செய்யலை?
எல்லா தேட்டர்லலாம் ஓடலை, அதெல்லாம் தவறான தகவல்.
சரிங்க. நூற்றில் நூற்றில் எத்தனை தேட்டர் ஓடி இருக்கும் சார்?
என்ன ஒரு ஒன்று ரெண்டு தேட்டரில் விட்டு இணைச்சி போட்டிருப்பாங்க.
சரிங்க. அது அதுவும் தவறான ஒரு விஷயம் தானே, பணம் சம்பாதிக்கிறது தானே அதுவும் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்,
அப்போ அவங்க நடிக்கும் போது அது தவறு, நம்ம எப்படி குற்றம் சொல்ல முடியும்?
அப்படி கிடையாது.
ஓகே
அதாவது அவன் அவன் பாட்டுக்கு தேட்டரில் காட்டிட்டு காசை க கனெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான்.
ஓகே.
உன்னுடைய பிறந்த மேனியை காட்டுவதற்கு இந்த சட்டம் அனுமதிக்கிறதா?
ம்
ஒருவேளை அது இஸ்லாமாக இருக்கனால அப்படி பண்ணுதான்னு எனக்கு தெரியல. நம்ம பண்பாட்டுக்கு அது விரோதமான. ஏன் அதே இஸ்லாத்தில் வந்து பெண்கள் எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி அது இருக்குதா?
இதில் வந்து
அல்ல அல்லன்னு எப்போ பார்த்தாலும் சொன்னா முடியாது. ஒழுங்காக இஸ்லாத்தில் என்ன சொல்கிறாங்களோ, பெண்கள் எப்படி கட்டுப்பாடோடு இருக்கணும், அதுவும் உடை கட்டுப்பாட்டோடு இருக்கணும், அதுவும் தலையில் அந்த முக்காடு போட்டுக்கணுங்கிறதெல்லாம் எதையாவது பின்பற்றுதா அது? அப்புறம் எதுக்கு அல்லான்னு சொல்லணும்?
சார், இதில் இஸ்லாமிய மட்டும் சேராது, எல்லா மதத்தை சார்ந்தவங்களும் பெண்மையை வந்து பின்பற்றணும், அது உண்மை. அது வந்து ஆ ஆ எப்படி சொல்கிறீங்க அது கூடுதலான்னு?
இல்லை இல்லை, அது கூடுதலைங்க. இஸ்லாத்தில் கூடுதல் இருக்குது. ஆமாம், அதாவது நம்ம பெண்கள் என்ன ட்ரெஸ் வேணாலும் போடலாம்.
சரிங்க. எஸ், ஆமாம், கரெக்டு,
ஆமாவா இல்லையா? இஸ்லாத்தில் நினைச்செல்லாம் போட முடியாது.
கரெக்ட், போட முடியாது.
அதனால தான் அந்த வித்தியாசம் சொன்னேன்.
அவங்களுக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்குது.
ஆமாம், அதனால தான் வித்தியாசம் சொன்னேன். ஆமாம், ஆனால் ஆமாம்
ஓகே, அதை மீறி அவங்க செய்கிறாங்க அப்படின்றது, ஏன்னா அவங்க சினிமாவில் இருக்கிறதுனால செய்ய தானே செய்யணும்.
கிடையாது.
ஓகே
சினிமாவில் இருக்கிறனால ப்ளூ ஃபிலிம் நடிக்கணுங்கிறதெல்லாம் தவறு. ஏன்னா குஷ்பு இல்லையா?
ஓகே.
ஏன் நதியா நடிக்கலையா?
இதே குஷ்பு பற்றி கூட நீங்கள் தவறாக பேசியிருக்கிறீங்க தானே?
இல்லை, தவறாக அவங்க நடந்திருப்பாங்க, பேசியிருப்பேன்.
ஓகே,
ஒரு இந்து மத அந்த ஃபங்க்ஷனில் பின்னால் இந்து மத கடவுள் இருக்குது, கால் மேலே கால் போட்டிருந்தாங்க, அதுவும் ஷூ செருப்பு போட்டிருந்தாங்கங்கிறக்காக கண்டித்தோம்.
சரிங்க.
ஆ, மற்றபடி நான் குஷ்பு தயாரித்த சீரியல் நடிச்சிருக்கேன், அவங்க தயாரித்த படத்தில் நடிச்சிருக்கேன்.
ம் ம்
அதாவது நான் பத்திரிகையாளன், என்னுடைய கடமை செய்கிறேன். நீங்கள் எப்படி மீடியா நடத்திக்கிட்டு கேள்வி வைக்கிறீங்களோ அதுவே நான் ஐம்பது வருஷமாக, எத்தனை வருஷம்?
ஐம்பது வருஷமா.
ஐம்பது வருஷமாக dinathanthi யில் ஆரம்பித்த இது இன்னும் நான் வந்து பத்திரிகையாளன் தான் இருக்கேன்.
உங்கள் இருபது வருஷத்துக்கு முன்னாடி உங்களோட பேப்பர்ஸ், நியூஸ் ஆர்டிகல்ஸ் எல்லாம் படிச்சிருக்கிறேன். நீங்கள் இந்த சினிமாவில் இருக்கக்கூடிய சில துணை நடிகர்களை பற்றியெல்லாம் நீங்கள் பேப்பரில் எழுதிருக்கிறீங்க, அவங்களோட பற்றி ஒரு கட்டுரைலாம் எழுதிருக்கிறீங்க.
ம்
அவங்க நல்லவங்களா இல்லை என்ன தவறு செய்கிறாங்க. ஏன்னா அப்போ வந்து சோஷியல் மீடியா வந்து அவ்வளோ ப்ராப்ளம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் சோஷியல் மீடியா ஒரு நீங்கள் ஏழு எட்டு வருஷமாக சோஷியல் மீடியாவில் ரொம்ப பிரபலமாகிட்டு இருக்கிறீங்க.
Five years.
Five years, right, okay. Five இயர்ஸாக நீங்கள் யூடியூப்பில் வந்து இப்போது பொதுமக்களுக்கு இப்போ ஏன் bailwan Ranganathan சொல்லக்கூடிய மெசேஜ், அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் கம்யூனிகேட் ஆகுதுன்னா that is only for YouTube channel. ஆனால் அதுக்கு முன்னாடி
அது உண்மையாக இருக்கும். மற்றவங்க மாதிரி நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா, நான் யூடியூபர்னு சொல்கிறதுக்கே வைக்கப்படுறேன், அந்த அளவுக்கு பொய் செய்திகளை அவங்க பாட்டு அவுத்து விட்றாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு சேனல் பார்த்தேன். நான் உங்களுக்கு சொல்கிறேன் அந்த சேனல் எந்த சேனல்னு சொல்கிறேன். bailwan Ranganathan சினிமாவில் நடிக்கக்கூடிய பெண்களை வந்து அந்தரங்க விஷயங்களை வந்து ஓப்பனாக வெளியே பேசுகிறாரு. அதுக்கு பின்னாடி ஒரு உள்நோக்கம் காரணம் இருக்குது. அது என்னன்னா, அந்த ஹீரோயினிங் கூட நிறைய பேர் வந்து ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கலாம். அந்த லேடிங்களை வந்து அவங்கள பழி வாங்குறதுக்காக bailwan Ranganathan கிட்ட எவிடன்ஸை கொடுத்து பணம் கொடுத்து பேச வைக்கிறாங்க.
அப்படின்னு ஒரு பெரிய ரூமர் சுற்று.
நான் என்னுடைய தொழில் மேலே சத்தியமாக சொல்கிறேங்க, ஒரு நாய்கிட்ட நான் பத்து பைசா வாங்கினதில்லை. அந்த பத்து பைசா வாங்கினேன்னு அந்த யூடியூப் சேனல் நிரூபிச்சிட்டான்னா நான் தொழிலை நிறுத்திடுறேங்க.
இந்த எவிடன்ஸ் உங்ககிட்ட எப்படி வருது சார்? இப்போ ஒரு ஆ
ஆ, இது கேட்குறீங்களே, இது சரி. இப்போ நான் எவிடன்ஸை எங்கேருந்து எடுக்கிறேன்? அதான் ஒரு முக்கியமான எவிடன்ஸ் பாருங்க. இவ்வளவு கட்டிங் வச்சுருக்கேன், இவ்வளவு என்னுடைய செய்திகளுக்கு செய்திகளுக்கு ஆதாரம்.
நியூஸ் பேப்பர்ல இருந்து வந்திருக்கு, செய்திகள் வந்திருக்கிறது. ஓகே,
அது மட்டும் இல்லாமல் வலைதளத்தில் வந்த செய்தி இருங்கங்க, நான் முடிக்கிறேங்க, அவசரப்படாதீங்க.
இதுதான் உங்க உங்ககிட்ட இருக்கிற ஆதாரம். ஓகே,
அந்த நடிகைகள் நடிகர்கள் சொல்லுகிற விஷயங்களை நான் சொல்கிறேன். அவங்க சொன்னால் தப்பு இல்லை, நான் சொன்னால் தப்பா?
இப்போ ஒரு சின்ன உதாரணத்துக்கு நான் உங்களை ஒரு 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 பாயிண்ட்டுக்கு, நீங்கள் அந்த நியூஸ் பேப்பரில் வர செய்தி, அவங்க கொடுக்குற பேட்டி, அரசல் புரசலாக சினிமா துறையில் வட்டாரத்தில் வரக்கூடிய அந்த விஷயத்தை வச்சு நீங்கள் ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி இது இப்படி தான் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு இந்த ஆதாரத்தை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. ஓகே, இப்போ நீங்கள் பேசக்கூடிய விஷயம் எப்படி இருக்குன்னா, ஒருத்தர் வந்து தோசை போடுறாரு, இன்னொருத்தர் வந்து அந்த தோசை மேலே மசாலா போடுறாரு, இன்னொருத்தர் அந்த தோசை மேலே வந்து என்ன சொல்கிறது மட்டன் கறி போடுறாரு, இன்னொருத்தர் வந்து அது மேலே நெய் ஊத்துறாரு.
நெய் ஊத்துறாரு
கடைசியில் அது வரும்போது ஒரே தோசை தான், ஆனால் மாற்றி மாற்றி எல்லா சேனல்லையும் பேசும்போது கடைசியில் வரும்போது அது ஒரு பெரிய வைரலாக ஒரு பெரிய நெகட்டிவாக தான் பொதுமக்கள் பார்வையில் வைக்கப்படுது. கரெக்டுங்களா?
இல்லை,
உங்களோட வாதம் என்ன?
நெகட்டிவாக வராது, பாசிட்டிவாக தான் வரும்.
ம் எப்படி சார் பாசிட்டிவாக வருதுன்னு சொல்கிறீங்க?
ஏங்க செய்திகள்ங்க மற்றவங்க எப்படி போடுறாங்கன்னு எனக்கு தெரியாது.
சரிங்க.
நான் ஆதாரமுள்ள செய்திகளைத்தான் சொல்லுகிறேன்.
இன்னைக்கு bailwan Ranganathan நிறைய படம் நடிச்சிட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமா முப்பது வருஷமா நீங்கள் சினிமா துறையில் இருக்கிறீங்களா? கரெக்டுங்களா சார்? இல்லைங்களா? ஸோ இப்போ கொஞ்ச நாளாக சினிமா துறையில் வாய்ப்பு இல்லாதனால யூடியூப் சேனல் வச்சு நிறைய பேருக்கு வந்து அவர் இன்டர்வியூ கொடுக்குறாரு. ஒரு நாளைக்கு வந்து பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் பேமெண்ட் வாங்கிட்டு பண்ணிட்டு இருக்கிறாரு. மாசத்துக்கு மூணு லட்சம் ரூபாய் யூடியூப்ல இன்கம் இருக்கு. வருஷத்துக்கு கிட்டத்தட்ட இந்த ஆறு வருஷமா நீங்க கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு கோடி சம்பாரிச்சிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு ரூமரா இருக்கு. யூடியூப் மூலியமா தான் நீங்க சம்பாரிச்சிருக்கிறீங்க அப்படி இல்லை சார்?
ரூமர் ரூமராகவே இருக்கட்டும், இல்லை ரூமர் ரூமராகவே இருக்கட்டும். வதந்திகளை பரப்புறவங்க ப பரப்ப தான் செய்வாங்க.
சரிங்க சார், ரூமருன்னு சொல்ல முடியாது.
ஆ
இது அது ஆதாயமா இருந்து அது ஒரு எவிடன்ஸா கூட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா bailwan Ranganathan?
இல்லை, சாட்சிக்கு வாய்ப்பே இல்லை.
ஓகே, இப்போ நீங்க பேசக்கூடிய நிறைய பெண்களை வந்து நிறைய பெண்கள் ஆல்மோஸ்ட் நைன்டி நைன் பர்சன்ட் சினிமா துறையில இருக்கக்கூடிய பெண்களை பத்தி நீங்க பேசியிருக்கிற வார்த்தை எல்லாமே ஆபாசமா தான் இருக்கு. இந்த பெண்கள் எல்லாம் தவறானது.
இல்லை, ஆபாசம் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். ஆபாசமாக இருந்தால் என்ன பிளாக் பண்ணிடுவாங்கங்க. திரும்ப திரும்ப ஆபாசம்னு பேசாதீங்க.
சரிங்க.
நான் வந்து நூறு பதிவுகள் போட்டேன்னா அதில் ஒரு இருபது ச பதிவுகள் இல்லை பத்து பதிவுகள் இப்படி இருக்கும்.
ம்
நீங்கள் மற்ற பதிவுகள்லாம் வச்சு படிக்கலைன்னு நினைக்கிறேன்.
ம்
நீங்கள் சமீபத்தில் என்ன என்னுடைய பதிவு என்னெல்லாம் பார்த்தீங்க?
கிட்டத்தட்ட சகிலா பதிவை பார்த்தேன், சுச்சியோட பதிவை பார்த்தேன், அவங்க பேசின வார்த்தைக்கு கண்டென்ட்டை பார்த்தேன், கலைஞர் டிவியில் நீங்கள் கொடுத்த பேட்டியை பார்த்தேன்.
ஆ
சரிங்களா? ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி த்ரிஷாவை பற்றி பேசுனதையும் பார்த்தேன். ஸோ நிறைய நான் எல்லாம் பார்த்துட்டு தான் உங்ககிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கிறேன்.
அதாவது நான் விமர்சனம் பே பேசுறது உங்களுக்கு தெரியவே தெரியாது,
விமர்சனம் யாருக்கு பேசுனீங்க?
கிழிஞ்சுது போ.
ம் இல்லை, நான் பார்க்கலன்னு சொன்னீங்க, நீங்க சொல்லுங்க.
நான் இது ஆரம்பத்தில் இல்லை இல்லை, நான் நேற்று கூட சாமானியன் படத்துக்கு மூணாவது தடையாக விமர்சனம் பேசியிருக்கேன்.
ம் சரிங்க.
அதுவும் நாற்பத்தி ரெண்டாயிரம் போகிறதுக்கு. அதுக்கு வந்து ராமராஜன் பாராட்டு தெரிவிச்சார், ராதாரவி பாராட்டு தெரிவிச்சார்.
நிறையா மீடியாவுக்கு நீங்கள் ம் சொல்லுங்க.
இருங்கங்க, ஏன் அவசரப்படுறீங்க? பேட்டி எடுக்கிறவன் அனுபவம் இல்லையா?
சரி சொல்லுங்க. சரி சொல்லுங்க.
யூஸ்லெஸ்.
சுச்சி சொன்ன ஒரு வார்த்தை, சகிலா சொன்ன ஒரு வார்த்தையும் ஒரே வார்த்தை தான். bailwan Ranganathan எங்கே கிடைச்சாலும் கத்தியால குத்தி கொலை செய்யப்படும்.
நான் ரோட்டில் தான் நடந்துக்கிட்டு இருக்கேன்.
உங்களோட குடும்பத்தில் இருக்கிற ஒரு பெண் வந்து இன்னொருத்தர் கூட லவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பெண்மணிக்கிட்ட கூட தொடர்புல இருக்கிறாங்க, அவங்க லெஸ்பியனா அப்படின்னு எங்க கிட்ட ஆதாரம் இருக்கு. மற்ற பெண்களை பத்தி தப்பா பேசினா
ஆதாரத்தை வெளியிட சொல்லுங்க.
ஓகே நீங்க.
ஆனால் எனக்கு என் பொண்ணு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு.